So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு ரிவிஷன் எப்படி பண்ணலாம். நான் இப்போ எவ்வளோ படித்தாலும் எனக்கு மறக்குது, நான் எவ்வளோ படிச்சுட்டு ஒரு சப்ஜெக்டை நான் ரொம்ப தரவாக படிக்கிறேன், மனப்பாடமாக ஒப்பிக்கிற அளவு படித்தா கூட அடுத்த யூனிட் போனோடனே அது மறந்த மாதிரி இருக்கு. இல்லை எல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன், ஆனால் இப்போ பார்த்தா எல்லாமே புதுசாக இருக்குது. சார் ரிவிஷன் பண்ணலாம்னு எடுத்து பார்த்தா எல்லாமே புதுசாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே ரிவிஷன் பண்ணுறப்ப ஒரு பயம் வரும். ஏன்னா ரிவிஷன் பண்ணுறப்ப எடுத்து பார்த்தா அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் பார்த்த மாதிரியே இல்லையே, நம்ம தான் இது படிச்சோமா அப்படின்னு தோணும். ஸோ அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு ரிவிஷன் பண்றப்ப நமக்கு புதுசா தோணக்கூடாது, குயிக்கா ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா ஆரம்பத்துல இருந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வந்துட்டு ரிவிஷனை மூணா பிரிச்சுக்கணும். First daily revision, weekly revision, full revision. ஓகேங்களா? ஸோ டெய்லி ரிவிஷன் எப்படி பண்ணலாம்? டெய்லியுமே முதல் ரிவிஷன் பண்ணணுமா? இப்போ நீங்க வீக்லி வந்துட்டு ஒரு ஷெட்யூல் ஒரு பிளான் பண்றீங்க, அது வீக்லி ஷெட்யூல் போடுறீங்களோ இல்ல மூணு நாளைக்கு இதை படிக்க போறேன், இல்ல நாலு நாளுக்கு ஒரு பிளான் அந்த மாதிரி போடுறீங்களோ, ஸோ எப்படி போட்டாலும் சரி. இப்போ ஒரு நாலு நாள் பிளான் ஒன்று போடுறீங்கன்னு வைங்களேன், day one, day two, day த்ரீன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இந்த நாலு நாள் நான் இதை படிக்க போறேன். எக்ஸாம்பிள் நாலு நாள் நான் டென்த்ல இந்த இதை படிக்க போறேன், பாலிட்டியில டென்த்து பாலிட்டி முடிக்க போறேன், டென்த்து தமிழ் படிக்க போறேன் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நாலு நாள் படிக்க போறேன் பொத்தாம் பொதுவா வைக்கக்கூடாது. Day one, day two, day த்ரீன்னு சொல்லிட்டு பிரிச்சிடணும். இப்படி பிரிச்சுதான் படிக்கணும். ஃபர்ஸ்ட் கிளியரா தெரியணும் நான் எதை என்னைக்கு படிக்க போறேன் அப்படின்னு. அப்படி பிரிச்சாதான் நம்மளுக்கு தெரியும் அந்த ஒரு நாள் நம்மளால அவ்வளவு படிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியும். சும்மா சொல்லிக்கலாம் நான் இந்த நாலு நாள் ஃபுல்லாத்தையும் இதை படிக்க போறேன், விடிய விடிய படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள்லயே நம்மளுக்கு தெரிஞ்சிரும். முதல் நாள் லைட்டா ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது நாள் படிச்சுக்கலாம், ரெண்டாவது நாள் ஸ்டார்ட் பண்ணி மூணாவது நாள் படிச்சுக்கலாம், இல்ல மூணாவது நாள் சரி நாளைக்கு ஒரு நாள் உட்காந்து முடிச்சிடலாம், இத்தனை நாள் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படி கிடையாது. அன்னன்னைக்கு டேவா அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு வந்துட்டு பிளான் பண்ணி நாளா பிரிச்சுட்டீங்கன்னா அன்னைக்கு டே என்ன படிக்கணுமோ நீங்க அதை படிப்பீங்க. இல்லைன்னா தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ டே ஒன் ஒரு பிளான் பண்றேன் அப்படின்னா டே ஒன் வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு, ஏன்னா நம்மளுக்கு நாலு நாள் தான் இருக்குங்கிறப்போ ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு இயலாவது படிப்போமா, ரெண்டு இயல் படிக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி இந்திய அரசமைப்பு பாலிட்டியில ஒரு லெசன் படிக்கிறேன். ஸோ தமிழ்ல ரெண்டு லெசன், பாலிட்டியில ஒரு லெசன் நான் டே ஒன் படிச்சிட்டேன். இப்போ டே டூ நான் வரேன் அப்படின்னா டே டூ நான் என்ன படிக்கணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு இயல் படிக்கணும், மூணு மூணாவது இயல் நாலாவது இயல் படிக்கணும், ப்ளஸ் பாலிட்டியில செகண்ட் லெசன் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்றப்பவே ரெண்டு மணி நேரமாவது குறைஞ்சது என்ன பண்ணணும்னா இந்த முதல் டே ஒன் படிச்சோம் இல்லையா, இயல் ஒன் டூ அதை ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன்னா உட்காந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கலாம் வேணாம், ஜஸ்ட் வாசிங்க போதும். ஏன் சொல்றேன்னா உங்க பின்னாடி வர வர புரியும். ஸோ இதை என்ன பண்ணணும்னா நேற்று நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல் டே படிச்சிருக்கீங்களா அதை நீங்க ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ இப்படியே ஸ்டார்ட் பண்ணாதீங்க, ரிவிஷன் பண்ணிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது டே த்ரீ வரப்போ இந்த டே ஒன்னு டே டூ ரெண்டையுமே ரிவிஷன் பண்ணிக்கிட்டு தான் அன்னைக்கான சிலபஸை படிக்கணும். டே ஃபோர் வரப்போ டே ஒன் டூ த்ரீ மூணையுமே ரிவிஷன் பண்ணுங்க. ரிவிஷன் பண்ணிட்டு தான் அன்னைக்கான சிலபஸ் படிக்கணும். சொல்றப்ப சொல்றது ஓகே. இப்போ மூணு நாள் ஒரு நாள் டே ஒன்னோட டே டூ ரிவிஷன் பண்றேன், சின்ன சப்ஜெக்ட் ரிவிஷன் பண்ணிட்டு ஓகே புதுசு படிச்சிட்டேன். இப்போ டே த்ரீ எடுத்து டே ஒன் டே டூ படிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம். டே ஃபோர் எடுத்து day one day two day three ஃபுல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிட்டு நான் புது சிலபஸ்னா இந்த ரிவிஷன் பண்றதுக்கே ஒன் டே போயிருமேனா எப்படி ஒன் டே போகும்? ஏன்னா இந்த டே ஒன்னை கிட்டத்தட்ட மூணு நாளா படிக்கிறீங்க. அப்போ மூணாவது நாளுமே நீங்க என்ன ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமா படிக்க போறீங்க? அதாவது முதல் நாள் படிச்சு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நாலாவது டைம் படிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அதுக்கு ரொம்ப டைம் கம்மி தான் ஆகும். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஓகேங்களா? ஜஸ்ட் வாசிக்கிறதுக்கு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும். இதுக்கு ஒரு ஒன் ஹவரே ஆகட்டும்ப்பா டே டே த்ரீக்கு. ஏன்னா அது முன்னத்து நாள் தான் படிச்சிருக்கோம். சொல்லப்போனால் முன்னத்து நாள் படிச்சு இன்னும் நல்லா நமக்கு ஞாபகம் இருக்கும். மிஞ்சி போனால் டூ ஹவர்ஸ்ல ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா புது சிலபஸ் படிங்க. ஓகே, இந்த புது சிலபஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா நாலு நாள் பிளான் தான் நீங்க போடுறீங்க அப்படின்னா அஞ்சாவது நாள் என்ன பண்ணணும், புது சிலபஸை ஃபர்ஸ்ட் டே ஃபோரை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் டூ த்ரீ ரிவிஷன் பண்ணணும். அந்த நாள் ஃபுல்லாமே புதுசா எதுவுமே படிக்கக்கூடாது. நாலு நாள் தான் பிளான் போடுறோம்னா அஞ்சாவது நாள் எதுவுமே புதுசா படிக்காம ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன் பண்ணிட்டு அன்னைக்கே ஒரு டெஸ்ட் போட்டுருங்க. புரிஞ்சா? ஸோ டெஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த பிளான், ஓகே அடுத்த அஞ்சு நாள் என்ன படிக்கலாம் அப்படின்னு இன்னொரு பிளான் போடுங்க. இல்லைன்னா வீக்லி வீக்லி பிளான் போடுறீங்கன்னா இதே தான் டே ஃபோருக்கு பதிலாக டே செவன் வரைக்கும் பண்ணணும். டே ஃபைவ் வரைக்கும் படிங்க, டே சிக்ஸ் ரிவிஷன் பண்ணுங்க, டே செவன் டெஸ்ட் போடுங்க, அடுத்து திருப்பியும் அதே மாதிரி படிங்க. ஓகேங்களா? ஸோ இது டெய்லி ரிவிஷன். இந்த டெய்லி ரிவிஷன் இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வீக்லி ரிவிஷனோ மந்த்லி ரிவிஷனோ எடுத்து பார்க்குறப்போ புதுசாவே தெரியாது. ஓகேங்களா? ஸோ புதுசாவே தெரியாது. இந்த வீக்லி ரிவிஷன் அப்படின்னா என்னது, இதுதான். இந்த டே டே ஃபைவ்ல என்ன பண்ற, டே ஃபோர் வரைக்கும் ஃபுல்லாத்தையும் ரிவிஷன் பண்ற. ஸோ வீக்லி ரிவிஷன் அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா புது சப்ஜெக்ட் எதுவுமே படிக்காதீங்க. ஒரு அஞ்சு நாள் நான் படிச்சுட்டேன், ஆறாவது நாள் நான் வீக்லி ரிவிஷன் பண்றேன் அப்படின்னா அந்த ஆறாவது நாள் புது சப்ஜெக்ட் எதுவுமே படிக்காம அந்த அஞ்சு நாள் படிச்சதையே நல்லா படிங்க. தப்பாகுது, மறக்குது, டவுட்டா இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே எடுத்து ரெஃபர் பண்ணுங்க. கொஷின் பேப்பர் பாருங்க. ஃபுல் டே வந்துட்டு ரிவிஷனும் previous year question paper analyse பண்றது அந்த மாதிரியே அன்னைக்கு ஃபுல்லா பண்ணுங்க. புது சப்ஜெக்ட் எதுவுமே படிக்காதீங்க. திருப்பி அடுத்த நாள் அடுத்த வீக்கோட அடுத்த வீக்கான ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த வீக் முடிச்சோடனே அந்த வீக் வீக்லி ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஃபுல் ரிவிஷன் எல்லாம் மந்த்லி ரிவிஷன். ஒரு நாலு ஷெட்யூல் முடிச்சீங்க அப்படின்னா ஒரு யூனிட் முடிப்போமா அப்ராக்சிமேட்டா, ஒரு பாலிட்டியாவது ஒரு மாசத்துல முடிக்க மாட்டோமா, முடிக்கலாம். இல்ல யூனிட் ஃபைவ் சிக்ஸ் ஏதாவது முடிக்கிறீங்கன்னா அந்த யூனிட் ஃபைவ் சிக்ஸ் பிளஸ் என்ன தமிழ்ல படிச்சிருக்கீங்க, என்ன மேக்ஸ்ல படிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே சேர்த்து ஃபுல் ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபுல் ரிவிஷன் ஒரு எத்தனை நாள் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு நாள் பண்ணலாம். ஏன் ரெண்டு நாள் பண்ணலாம்னா அதான் நாலு வீக்கானது ஃபுல் ரிவிஷன் பண்றோம்னா நாலு வீக்குமே நிறைய டைம் ரிப்பீட்டடா ரிவிஷன் பண்ணிட்டே தான் வரோம். ஸோ ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணாலே போதும். ஏன்னா இப்ப இருக்க டைமுக்கு அவ்வளவுதான் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம பேட்ச்ல எப்படின்னா நாலு மூணு ரிவிஷனுக்கு ஒரு மூணு வீக் ஒரு வீக் வந்து நம்ம ரிவிஷன் வீக் கொடுப்போம். பட் இப்போ டைம் இல்லாதனால ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ரிவிஷன் பண்ணிட்டு திருப்பி அடுத்த வீக் ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். டெஸ்ட் அடுத்தது.
ஸோ இதெல்லாம் முக்கியமான விஷயம். இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு எது ஆயிரம் வாட்டி ஒரு விஷயத்த நம்ம கண்ணில் பார்க்க முடியும். எப்பவுமே வந்துட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சிலபஸ்ல எவ்வளோ அதிகமா படிக்கிறேன், நான் தேடி தேடி படிக்கிறேன், அந்த புக் இந்த book, out of book, current affairs இதெல்லாம் முக்கியம் கிடையாது. சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை நம்ம எவ்வளோ படிக்கிறது முக்கியம் கிடையாது, அது எத்தனை வாட்டி படிக்கிறோங்கிறத முக்கியம். ஒரு ஒரு வாட்டி படிக்கிறப்போ ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஒரு ஒரு வாட்டி படிக்கிறப்போ அந்த கான்செப்ட் இன்னும் பெட்டரா புரியும். கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்ப ஈஸியா இருக்கும், டைம் மேனேஜ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ரொம்ப டக்குன்னு தமிழை முடிப்போம், ஒன் ஹவருக்கு முன்னாடி தமிழை முடிப்போம். மேக்ஸ் போட டைம் இருக்கும். ஜிகே பின்னாடி வரப்ப அவசரமா இருக்கும், லேட் ஆகும். அந்த டைம்ல ஜிகேவை நான் நல்லா கான்செப்டா புரிஞ்சு வச்சிருக்கேன்னா டக்கு டக்குன்னு என்னால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அது எல்லாமே எப்படி வரும், நிறைய டைம் ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போட்டாதான் வரும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் ரொம்ப முக்கியம். டெஸ்ட் வந்துட்டு மோஸ்ட்லி இதுக்கப்புறம் வந்துட்டு வீக்லி வீக்லி டெஸ்ட் போட்டாலும் சரி, ஃபுல் டெஸ்ட் போட்டாலுமே இரநூறு கொஸ்டினுக்காக போட்டு பாருங்க. அது எப்படி குரூப் ஃபோர் பேட்டர்ன்லேயே போடுங்க, தமிழ் மேக்ஸ் ஜிகேன்னு. ஏன் சொல்றேன்னா ஃபுல் ரிவிஷன் டைம்லலாம் இரநூறு கொஸ்டின் போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு டைம் நம்மளால மேனேஜ் பண்ண நல்லா படிச்சிருக்கோம். பட் மேக்ஸ் அதிகமாக டைம் எடுத்துடுறோமா, இல்லை படிச்சது ரொம்ப நேரம் கொஞ்சம் யோசிக்கிறோமா, அப்போ இன்னும் நல்லா ரிவிஷன் பண்ணணுமோ அப்படிங்கிற அனலைசேஷன்லாம் நம்மளுக்கு இரநூறு கொஸ்டின் போட்டால் தான் தெரியும். அப்பதான் நம்ம மூணு மணி நேரத்துல முடிக்கிறோமான்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ நல்லா படிச்சுட்டு நாலு மணி நேரம் நம்மளால எழுத முடியுமா, டைம் தருவாங்களா, இல்ல. ஸோ அதுக்கான ப்ராக்டிஸும் பண்ணணும். இது ஆரம்பத்திலேயே போட்டுடணும். என்ன கேட்டா ஒரு மந்த் எண்ட்லயே நீ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க போட்டு சரி பண்ணிடணும். ஆஹ் ஒரு கொஸ்டினை போட்டீங்கன்னா தான் அடுத்த ரெண்டு மாசத்துல நம்ம வந்துட்டு ஓகே நம்ம தமிழ் ரொம்ப படிச்சிருக்கோம், ஆனா ரொம்ப நேரம் யோசிக்கிறோம், அப்போ நமக்கு அந்த டைம் வேஸ்ட் ஆகுது, இன்னும் நல்லா ரிவிஷன் பண்ணணும். ஸோ ஜிகே வந்துட்டு இன்னும் கான்செப்டா படிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு த்ரீ மந்த் தான் இருக்கு அப்படிங்கிறப்போ டக்குன்னு வந்துட்டு டைம் போறது நம்மளுக்கு தெரியாது, டைம் நெருங்கிட்டே இருக்கனால நம்ம போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணல போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்லேயே தான் ஓடிட்டு இருப்போம். ஸோ ரிவிஷனை நம்ம பெருசா ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். இதை படிக்கலையே, இதை படிக்கலாம் பாஸ் ஆக முடியாது, கரெக்ட் தான். அப்போ எப்பவும் படிக்கிறது மாதிரி என்ன போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணணுமோ அதை பண்ணுங்க. பண்ணிட்டு உங்க டைம் உங்கள்கிட்ட உங்களுக்கான படிக்கிற டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற எதுலயாவது டைம் கம்மி பண்ணி நம்ம ஃபோன் பாக்குறதோ இல்ல ரெஸ்ட் எடுக்கிறதோ தூக்கமோ அதை கூட தப்பு இல்லை. ஸோ ஏன்னா ஒரு மா மூணு மாசம் இருக்குங்கிறப்போ தூக்கத்தையோ எதையோ ஒன்று கம்மி பண்ணி ரிவிஷன் பண்றது அதை பண்ணிருங்க. ஸோ எல்லாத்தையுமே நீங்க பண்ணிடணும், போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிடணும். மற்றபடி லைஃப்ல வேற எதை வேணா காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, ஆனா போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு மூணு மாசம் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல கம்ஃபர்டபுளா இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ரிவிஷன் டெஸ்ட்டை பண்ணாம இருக்காதீங்க. ஏன்னா இப்போ முடியிற ஒரு ரஷ்ங்கிறப்போ நம்மளுக்கு டெஸ்ட் ரிவிஷனை பார்க்காம போர்ஷன் கம்ப்ளீட் பண்றதே ஓடுவோம். ஸோ அதை பண்ணாதீங்க. எக்ஸ்ட்ரா டைம் எடுத்தாவது டெஸ்ட் ரிவிஷன் தயவு செஞ்சு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.